சின்ன திரையில் நிறைய பேர் ரீல் கப்புள்ஸ், ரியல் கப்புள்ஸாக இருக்காங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடித்தது கிடையாது சீரியல்ஸில். பட் இருந்தாலுமே வந்து வெவ்வேறு சீரியலில் நடித்து ரசிகர்களுக்கு திடீர்னு ஷாக் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறோம், கூடிய சீக்கிரமே கல்யாணம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன கொஞ்ச நாள்லேயே என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சது. எல்லோருக்குமே ஆச்சரியமாகவே இருந்தது. அது வேறு யாருமே இல்லைங்க, வெற்றி வசந்த் மற்றும் வைஷ்ணவி, இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ வைஷு சுந்தர் எல்லோருக்குமே தெரிந்த இரண்டு நபர்கள் தான். பொன்னி சீரியலில் பொன்னி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க அண்ட் sirakadikka aasai சீரியலில் முத்து கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க. ஸோ இவங்களுக்கு இந்த நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரியான செய்தி தான் கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வள வளன்னு இழுத்துக்கிட்டு இல்லாமல் இந்த காலத்துக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் லவ் பண்ணுறோம் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லாமல் 2 மாதம் லவ் பண்ணாங்க, அழகாக வீட்டில் பேசினாங்க, நிச்சயம் கல்யாணம்னு அழகான ஒரு முறையில் சூப்பராக நடக்குது இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.